தேவ நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை தேவ செய்தியின் தலைப்பு அதிகாலை ஜெபத்தின் மூலம் பயன்கள். நம்ம போன வாரம் அதிகாலையில் எப்படி ஜெபிக்கணும், அதிகாலையில் யாரெல்லாம் ஜெபித்தாங்கன்னு பார்த்தோம். இந்த வாரம் அதிகாலை நம்ம ஜெபிக்கிறதுனால நமக்கு என்ன பயன் கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுது, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஜபத்தில், அதிகாலை ஜபத்தில் ஏராளமான பலன்கள் இருக்குது. ஒரு மனுஷனுடைய, ஒரு விசுவாசியோட, ஒரு பரிசுத்தவானுடைய, ஒரு நீதிமானுடைய ஆவிக்குரிய பலனே எது அப்படின்னா அதிகாலை ஜபந்தான். மன ஆரோக்கியத்தை கொண்டு வரும். நம்ம உடல் வாழ்க்கையை சரியாக திட்டமிட நம்ம அதிகாலை ஜபம் நமக்கு உதவும். எல்லாத்துக்கும் மேலே ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் நான் ஏசப்பாவோட பிள்ளை, நான் ஏசப்பாவுக்கு ஒரு ஊழியக்காரன், நான் கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுறேன் அப்படின்னு சொல்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களும் கண்டிப்பாக அதிகாலை ஜெபம் பண்ணணும். ஏன்னா அது நம்ம ஆத்துமாவுக்கு ஒரு பெரிய பலனை கொடுக்குது, தேவனோடு நெருங்கி உறவாட நமக்கு உதவி செய்கிறது, மன அமைதியை கொடுக்குது, மனதில் வந்து ஒரு உறுதியை தருது. ஏன்னா மன அமைதி இல்லாமல், மனதில் சமாதானம் இல்லாமல், மனதில் ஒரு என்ன சொல்றது, ஒரு பீஸ்ஃபுல் இல்லாமல் நம்ம அந்த நாளை நடத்தி கொண்டு போகவே முடியாது. பதற்றத்தோடவும் கவலையோடவும் கண்ணீரோடவும் தொடங்கினா அந்த நாள் முழுக்க நம்ம மைண்ட் அப்செட் ஆகிடும். அது முறிந்த ஆவி தேற்றி யாரால் கூடும்னு சொல்லுவாங்கள்ல, அதே போல் நம்மளோட ஆவி முறிந்து போயிடுச்சுன்னா அந்த நாள் முழுக்க நம்ம எடுக்கிற எல்லாமே நமக்கு ஃபெயிலியர் முடியும். அதனால் காலையில் எழுந்ததும் நம்ம ஜெபம் பண்ணி மன அமைதியை கொண்டு வந்து அந்த நாளை தொடங்கினா அந்த நாள் முழுக்க இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் நம்மளோட மன அழுத்தங்கள் மாறும். அப்புறம் நம்மளோட மனநிலை வந்து பீஸ்ஃபுல்லாக கிராஜுவலாக அன்றைக்கி நாள் கொண்டு போக இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா கூட காலையில் எழுந்துக்கணும். சோம்பேறித்தனப்படாமல் காலையில் எழுந்து நம்ம கர்த்தர்ட்ட ஜெபிக்கும் பொழுது அந்த நாளுடைய இயற்கை செயற்கை எல்லாம் நமக்கு நம்மளோட உடல் அதுக்கேற்ற மாதிரி தன்னை தகவமைத்து கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம வாழ்க்கையில் கூட நம்ம வெற்றியை நோக்கி போகிறோம், ஜெயத்தை நோக்கி போகிறோம். நம்ம வாழ்க்கையில் ஒரு லக், ஒரு ஒரு விஷயம் இருக்குது, ஸோ ஒரு கோல் அச்சீவ் பண்ணோம் அப்படின்னா காலையில் யாரெல்லாம் மூணு மணி நாலு மணிக்கெலாம் எழுந்து தன்னுடைய அதிகாலை வேலையில் செய்கிறாங்களோ அந்த மனுஷன் கண்டிப்பாக ஜெயித்தவனாக இருப்பாங்க, ஜெயிக்கிறவங்களா இருப்பாங்க. நான் பதினோரு மணிக்கு எழுந்தேன், பன்னெண்டு மணிக்கு தான் பல் துலக்கினேன், ரெண்டு மணிக்கு தான் டிஃபன் சாப்பிட்டேன் அப்படின்னு இர்ரெகுலர் வாழ்க்கை வாழ்ந்தவங்க வாழ்க்கையில் எதையும் அவங்க சாதிக்க முடியாது. நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் புள்ளி வச்சு கோலம் போடணுவாங்க. நம்மளோட மைய புள்ளி யாருன்னா கிறிஸ்து தான். ஏசு கிறிஸ்து மைய புள்ளியாக வச்சு நம்ம அந்த நாள் தொடங்கும் போதும், அந்த வாழ்க்கையை நம்ம தொடங்கும் போதும், அந்த பிரயாணத்தை நம்ம தொடங்கும் போதும் நம்ம வாழ்க்கையில் கர்த்தர் எல்லாவற்றையும் ஜெயத்தை கொடுப்பார். நம்மளுடைய நேர்மறையான எண்ணங்கள் நமக்கு கர்த்தர் அதிகாலையில் கொண்டு வருவார். அந்த நாளை தொடங்கும் போது நம்ம மனதில் நல்ல எண்ணங்களை விதைக்கணும். இன்றைக்கி நான் நல்லா இருப்பேன், நான் இன்னைக்கு ஜெயிப்பேன், நான் இன்னைக்கு போகிற காரியங்கள் வாய்க்கும், கர்த்தர் என் கூடவே இருக்கிறாரு, அவர் எனக்கு முன்னால் கடந்து வராரு அப்படின்னு எப்போதுமே நல்ல இதை சொல்லுவோம். இந்த உலக மக்கள் சொல்லுவாங்க பாசிட்டிவ் தாட்ஸ். நமக்கு பாசிட்டிவ் தாட்ஸில் கர்த்தருடைய வாக்கு தத்தங்களை நம்ம சொல்லி, நீர் பாய்ச்சல தோட்டத்தை போல இருப்பேன், கர்த்தர் என்னோட கையின் கிரியைகளை ஆசீர்வதிப்பார், என் போக்கை வரத்தை இது மூலம் கா பாதுகாத்து கொள்வார், என் காலை தள்ளாட விட்டார், என்னை காக்கிறவர் உறங்க மாட்டார். இதே போல் நல்ல நல்ல வார்த்தைகளை நம்ம அதிகாலையில் எழுந்து நம்ம சொல்லும்போது கர்த்தர் அந்த நாளுக்கு நமக்கு நல்ல உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுப்பாரு. அதிகாலை ஜெபத்துல தான் நிறைய முடிவுகள் எடுக்கணும். இன்னைக்கு நம்ம இந்த காரியம் செய்யலாமா வேண்டாமா, இன்னைக்கு நான் போகிற காரியம் முடியுமா முடியாதா, இன்னைக்கு இந்த காரியத்தை குறித்து நான் ஒருத்தர்கிட்ட பேச போகிறேன், அந்த காரியம் எனக்கு சக்ஸஸாக முடியுமான்ட்டு நீ அதிகாலையில் நம்ம எழுந்து ஜெபிக்கும்போது அந்த நாளுக்குரிய வழிதலை கர்த்தர் கொடுப்பாரு. ஜெபம் அப்படின்னாலே தேவனுக்கும் நமக்கும் ஒரு உடன்படிக்கையின் அடித்தளமாக தான் இருக்குது. அதிகாலை ஜெபம் நமக்குள்ள இருக்கிற என்ன சொல்லுதுன்னா ஒரு அன்பை, தேவ அன்பை நம்ம இருதயத்தில் ஊற்றக்கூடியதாக இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இந்த நாள் நம்ம கர்த்தருடைய கரங்களில் இருக்கிறோம், தேவனுடைய கரங்கள் ஒரு ஆணி வேராக இருக்குன்னா அதிகாலை நம்ம எழுந்து ஜெபிக்கும்போது கண்டிப்பாக அந்த நாளுக்குரிய நமக்கு நன்மைகள், நமக்கு வேண்டிய கிஃப்ட், சொல்லி முடியாத ஈவுகளை கர்த்தர் அந்த நாளுக்கு நம்ம தேடி வர உதவி செய்வார். நம்மளோட உயிர் மூச்சு அப்படின்னாலே ஜெபந்தான். நம்முடைய ஜெபம் நமக்கு ஜீவனாக மட்டும் இல்லை, நம்ம ஜீவியத்திற்குரிய ஒரு வாழ்க்கையாகவும் அது இருக்குது. ஜெபத்தினால சாதிக்க முடியாத எதுவுமே கிடையாதுங்க. அதிகாலை ஜெபிக்கும்போது சாத்தானின் தந்திரங்களை நம்ம முறியடிக்க முடியும், சாத்தானை துரத்த முடியும், சாத்தானை எதிர்த்து நிற்க முடியும், சாத்தானுடைய சகல வல்லமைகளை நம்ம மேற்கொள்ள முடியும். ஜெபம்ன்ற பேர் ஆயுதம்தான் நம்முடைய எல்லா ஜெயத்துக்கும் ஒரு அடிப்படை காரணமாகவே இருக்குது. நம்ம யோவான்ல பார்க்குறோம், தேவனுடைய அன்பை நம்ம அதிகமாக பெறணும் அப்படின்னாலே அதிகாலையில் எழுந்து நம்ம ஜெபிக்கணும். ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் நாலாம் வசனம் சொல்லுது, அவர் காலைதோறும் நம்ம எழுப்புகிறாராம். எழுப்புறது மட்டும் இல்லைங்க, நமக்கு அவர் கற்றுக் கொடுக்குறாரு. என்ன நான் செய்யணும், எதை பேசணும், எதை பேசக்கூடாது, நம்ம எப்படி வாழணும், நான் எப்படி பிஸ்னஸ் பண்ணணும், நான் எப்படி ஊழியம் செய்யணும், நான் எப்படி ஜனங்களை நடத்தணும், நான் சிறு பிள்ளையாக்குற ஆண்டவரே எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சாலமோன் கேட்கும்போது அவர் கேட்ட ஞானத்தையும் கேளாத ஐஸ்வர்யத்தையும் கொடுத்த தெய்வம்தான் இன்னைக்கு நமக்கு காலைதோறும் எழுப்புகிறாரு. எழுப்பு மட்டும் விடலை, நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. நீ எப்படி வாழணும், நம்ம எப்படி வாழணுன்றதை அவர் கற்றுக் கொடுக்குறாரு. கற்றுக் கொடுக்கறது மட்டும் இல்லை, அவருக்கு நமக்கு கல்வி மானி நாவை தருகிறாரு. நம்ம சொல்கிறோம், நான் படித்தது கொஞ்சம் தாங்க, எனக்கு அந்த அளவுக்கு உலக ஞானம் இல்லைங்க, எனக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லைங்க நம்ம சொன்னால், நீ கம்ப காலையில் எழுந்து தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கல்வி மானி நாவை தருகிறார். இது அதிகாலை ஜபத்தில் தான் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே நம்மளை கவனிக்க செய்கிறாரு. நான் என்ன செய்யறன்றதை நீ பாரு. மோசேட்ட சொல்றாரு, நான் சொல்றபடியே நீ செய். மோசே அவர் சொற்படி செய்தாராம். அதே போலதான் ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டினாரு. ஒரு மாடலும் இல்லை, கர்த்தர் சொன்னதை காதுல கேட்டு அப்படியே செஞ்சார். அப்போ எந்த அளவுக்கு அவர் கவனிச்சு கேட்டிருந்தா அவர் சொன்னதை அப்படியே இவங்க செஞ்சார். இப்போ நம்மளாம் ஒரு மாடல் கொடுக்குறாங்க, அந்த மாடலை பார்த்து செய்யினாலே ஆயிரத்தி எட்டு மிஸ்டேக் வந்தது. அதை அப்படியே ஈயச்சான் காப்பி அடிக்கும் போதே நிறைய பிழைகள் விடுறோம். ஆனால் இங்கே பாருங்க, மோசே கிட்ட கர்த்தர் சொன்னதை அவர் கவனித்து கேட்டார், அப்படியே இறங்கி வந்து ஆசாரிப்பு கூடத்தை கட்டி முடிச்சாரு. இன்னைக்கு நம்மளும் அதிகாலை எழுந்துக்கும் போது கர்த்தர் நம்ம எழுப்புகிறார், நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், கல்விமானின் நாவை தருகிறார், நம்மை கவனிக்க செய்கிறார். கவனிச்சு கேட்டாலே நம்ம வாழ்க்கையில முக்கால் பாகம் நம்ம ஜெயிச்சா மாதிரி தான். நம்ம கவனிக்காதனால தான் நிறைய தவறுகள் செய்கிறோம், நிறைய பிழைகளை விடுறோம், நிறைய தப்பான டெசிஷன் எடுத்துடுறோம். அப்புறம் நம்ம அடைய வேண்டிய கோல், நம்மளுடைய லட்சியத்தை அடைய முடியாத போயிடுது. ஆனால் எதை செஞ்சாலும் நம்ம கவனித்து செஞ்சாலே கவனித்து செஞ்சாலே நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையும் ஜெயம் எடுக்க முடியும். எல்லாத்துக்கும் மேலே எண்ணாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுது, நம்ம தேவனுடைய சாயலை பார்க்கணுன்னா அதிகாலையில் எழுந்துக்கணும். அவரோட பிரசன்னத்தை உணரணும், அவரோட மகிமையை உணரணும், அவரோட கிருபையை உணரணும்னா அதிகாலையில் எழுந்து நம்ம ஜெபிக்கும் போது தேவனுடைய சாயலை மோசேயை பார்த்தது போல நம்ம தேவ சாயலை பார்க்க முடியும். தேவனை முகமுகமாக தரிசிக்கிறோம் அப்படின்னு எண்ணாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இருக்குது. நம்ம தேவனை தரிசிக்கணும்னா பொழுது போய் தரிசிக்கக்கூடாது. அதிகாலையில் எழுந்து யாரும் பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம சீக்கிரம் எழுந்து ஆயத்தமாகி அவருக்கு சமூகத்தில் போய் உட்காந்து, அப்பா நான் வந்துட்டு ஆண்டவரே, நான் உங்க சாயலை பார்க்கணும்னு சொல்லும்போது கர்த்தர் நிச்சயமாகவே அந்த நாளுக்கு நமக்கு அவருடைய சாயலை காண கிருபை தருவார். எல்லாத்துக்கும் மேலே அவருடைய சத்தத்தை நம்ம கேட்போம். நம்ம பேசிட்டே இருக்கிறோம் சரி, ஆனால் அவர் நம்மக்கிட்ட பேசணும். மோசேயோட வாழ்க்கையில பார்த்தா மோசே கர்த்தர்கிட்ட பேசுறதை விட கர்த்தர் மோசேக்கிட்ட பேசுறது தான் அதிகம். நாற்பது நாள் இரவும் பகலும் புசியாமலும் குடியாமலும் சீனாய் மலையில இருந்த மோசே கிட்ட கர்த்தர் மணிக்கணக்காக பேசினாராம். நம்ம வாழ்க்கையில விட கர்த்தர் நிறைய பேசணும். நம்ம பேசுறோம் சரிதான், ஆண்டவரே அது வேணும் இது வேணும் அது வேணும் இது செய்யுங்க அப்படி செய்யுங்கப்பா, நிறைய காரியங்கள் சொல்கிறோம். ஆனால் நம்ம கையை கட்டி வாயை பொத்தி யோபு போல அமைதியாக இருக்கணும். மோசே எப்படி சீனாய் மலையில போய் அப்படியே அமைதியாக உட்கார்ந்தாரோ கர்த்தர் பேசினார். மோசே கிட்ட மணிக்கணக்காக பேசினாரு, நாள் கணக்காக பேசினார். இன்னைக்கு நம்ம கிட்ட கூட கர்த்தர் தேவ சத்தம் நம்ம காதுகளை கேட்கணும்னா நம்ம தேவ சமூகத்தில் அதிகாலையில் எழுந்து போய் உட்காரும் பொழுது கர்த்தருடைய சத்தத்தை நம்ம கேட்கும்படி உதவி செய்வார். எல்லாத்துக்கும் மேல தேவனை நம்ம கண்டடைகிறோம். அதிகாலையில் தேடுறவர்கள் என்னை கண்டடைவார்கள். நம்ம அவரை காணணும். நிறைய பேர் சொல்றாங்க, வலது பக்கம் போனால் அவரை காணும், இடது பக்கம் போனால் அவரை காணும், நான் அவரை பார்க்க முடியாதபடிக்கு அவர் தன்னை மறைத்து கொண்டிருக்கிறார். ஆமா, நம்ம கர்த்தர் மறைத்து கொண்டிருக்கிற தேவன் தான். ஆனா அதிகாலையில் நம்ம எழுந்து அவரை தேடினா நிச்சயமா நம்முடைய கண்களுக்கு அவர் கண்டடைகிற தெய்வமா வெளிப்படுவாரு. எல்லாத்துக்கும் மேல நமக்கு கிருபை வேணும். காலைதோறும் அவருக்கு நமக்கு கிருபைகளை தராரு, புதிய கிருபைகளை தராரு. அந்த கிருபை கிடைக்கணும் அப்படின்னா காலையில எழுந்தணும். வெயில் வரத்துக்கு முன்னால மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் எழுந்து, அப்பா இந்த நாள் நடத்த எனக்கு கிருபை தாங்கப்பா, ஊழியத்தை செய்ய கிருபை தாங்கப்பா, என் பிள்ளைகள் நடத்த கிருபை தாங்க ஆண்டவரே, என் வாழ்க்கையில நான் ஜெயிக்க எனக்கு கிருபை தாங்கப்பா. கையேந்தி அவர்கிட்ட கிருபை கேட்டா ஒரு நாள் நம்ம உலக மனுஷிட்ட போய் கையேந்தாதபடி நம்மளை படைச்ச தெய்வம் நமக்கு படி அளப்பார். தேவன்கிட்ட போய் கையேந்தி நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையிலும் மனுஷனுக்கு முன்பாக உலகத்துக்கு முன்பாக தலகுனியாதபடி அவர் நமக்கு கிருபையை கொடுப்பார். எல்லாவற்றுக்கும் மேலாக சங்கீதம் எண்பத்தி ஒன்பது பதினஞ்சாம் வசனம் சொல்லுது, அவர் நமக்கு வழி நடத்துதலை தராரு. அந்த வழி நடத்துதல் தான் வேணும். நிறைய பேருடைய வாழ்க்கையில வழி நடத்துதல் கிடைக்க மாட்டேது. அப்படியே ஒரு இருண்ட காலம் மாதிரி தெரியுது. எந்த பக்கம் திரும்பினாலும் இருட்டாகுது, எந்த பக்கம் திரும்பினாலும் பள்ளமாக இருக்குது, எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரு மாதிரி சறுக்கலாக இருக்குது. நான் எந்த பாதையில் எனக்கு போறேனே தெரியல, எனக்கு வழிநடத்தல் கிடைக்கல அப்படின்னு தயங்கி நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் காலையில் அதிகாலையில், காலைன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, அதிகாலையில் எழுந்து நம்ம தேவ சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக நமக்கு வழி நடத்துதலை தருவார், புதிய வெளிப்பாடுகளை தருவார். இன்னைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையிலேயே ஒரு முக்கியமான என்னன்னா நமக்கு வெளிப்பாடுகள் கிடைக்கணும். தானியேலுக்கு பார்த்தீங்களா கர்த்தர் மறைப்பொருள்களை வெளிப்படுத்தினாரு. யோசேப்புக்கு நடக்க போகிறத கர்த்தர் வெளிப்படுத்தினாரு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கூட கர்த்தர் நிறைய வெளிப்பாடுகளை தரணும். என் வாழ்க்கையை நான் எப்படி கொண்டு போகணும், நான் எப்படி சபையை நடத்தி கொண்டு போகணும், நான் எப்படி ஊழியத்தை செய்யணும், நான் எப்படி அவங்ககிட்ட போய் பேசணும், சில வெளிப்பாடுகள் செய்வதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? ஆபிரகாமுக்கு கர்த்தர் எதையும் மறைக்கல. நம்முடைய ஊழியக்காரர்களுக்கு ரகசியத்தை வெளிப்படுத்துகிற கர்த்தரை நம்ம ஆராதிக்கிறோம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கூட கர்த்தர் புதிய வெளிப்பாடுகளை கொடுக்கணும் அப்படின்னா காலையில அதிகாலையில நம்ம எழுந்து ஜெபிக்கும் போது கர்த்தர் வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை தருவாரு. தேவனுடைய அன்பை அதிக அதிகமாக நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா அதிகாலையில எழுந்து ரெண்டு கைகளை உயர்த்தி, அப்பா இந்த நாளை எனக்கு ஆசீர்வதிங்கப்பா, உம்முடைய அன்பை என் இருதயத்துல ஊற்றுங்கப்பான்னா ரோமர் ஐந்து ஐந்து படி தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு, நம்முடைய விசுவாசிகளுக்கு, நம்ம ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் அவர் தம்முடைய அன்பை ஊற்றுவார். அதிகாலை ஜெபத்துல அநேக பயன்கள் உண்டு. நம்ம ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். அல்லேலூயா.